abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் 32. துர்மரணம் வராமல் இருக்க. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கைப்பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன் ஈசர் பாகத்து நேரிழையே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கைப்பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன் ஈசர் பாகத்து நேரிழையே. பாடலின் பொருளுரை. ஈசனின் இடபாகத்தில் அமர்ந்தருளும் தேவியாம் அன்னையே, நுண்ணிய வேலைப்பாடமைந்த அணிகலன்களை அணிந்த தேவியே, ஆசைகளால் அலைகள் பொங்கி எழும் கடலில் அகப்பட்டு அதன் விளைவாக யமனின் கையில் உள்ள கால பாசத்தில் சிக்கி துன்பப்பட வேண்டியிருந்த என்னை உன் திருவடியான தாமரை மலரை எளியவனான என் சிரசின் மீது வைத்து வலிய வந்தென்னை ஆட்கொண்டு அருளிய உன் பேரருட்கருணையை எப்படி போற்றி உரைப்பேன்? om sakthi. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.